எங்கள் தினசரி அப்பம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் இருக்கின்ற இடத்தில் அல்லது வேலை செய்கிற இடங்களில் ஒரு சில மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை நிந்தித்து உங்களை வேதனைப்படுத்தி உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கலாம். அவர்கள் நிமித்தம் நீங்கள் கலங்கி போய் இருக்கிறீர்களா? நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. எவரும் எதுவும் உங்களுக்கு விரோதமாக ஒன்றும் செய்துவிட முடியாது. கர்த்தரே உங்களுக்கு சகாயராக இருக்கிறபடியினால். ஆம் பிரியமானவர்களே, என் இருதயம் கர்த்தரையே நம்பியிருந்தபடியினால் நான் சகாயம் பெற்றேன் என்று சொல்லுங்கள். கர்த்தரே உங்கள் பட்சத்தில் இருந்து உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிறார். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் செய்வார். ஆமேன்.